அதிமுக எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்துச்சு. அவர் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, இவங்கெல்லாம் எப்படி அப்படியே பொறுப்பாக வழி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதிமுக அந்த சாம்ராஜ்யம்னு சொல்லிட்டு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாச்சு, நாலாச்சு, இப்போ 10ஆ போக போதாட்டிங்குது. அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குமா இல்லையான்னே தெரியல, அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. மக்களுக்கு நல்லதை பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இதை வழி நடத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா திமுக வந்து கூட்டணி வலுவாக இருக்குது. இப்படி இருந்தால் எப்பயுமே திமுக மட்டும்தான் வின் பண்ணுவாங்க. அதிமுக, தேமுதிக, பாமக, பிஜேபி இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாட்டுக்கு நல்ல ஒரு மக்களுக்கு தேவையானதை கரெக்டாக கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்தில் இருந்தால் ஒன்று சேரலாம். நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா அப்படின்ற இதிலே இப்போ போயிட்டுருக்கு. பதவி யார் முதலமைச்சர் வேட்பாளர் அதிலே போயிட்டுருக்கு. இப்போ இவங்க சசிகலா அறிக்கை விட்ருக்காங்க, ஆனால் ஒரு நல்ல அறிக்கை தான். அதிமுக வந்து ஒன்று சேர்ந்து ஒன்றா இருந்து கூட்டணி அமைச்சு தேர்தலில் களங்காணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, திரும்ப தோல்வி தான். ஏன்னா கூட்டணி அவங்க பக்கம் வலுவாக இருக்குது, இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை. இப்போ இவர் எடப்பாடி அவர் மட்டும்தான் இருக்கார் அதிமுகவில். இருக்கிறவங்க அண்ணன் செங்கோட்டையன் முதற்கொண்டு கட்சியில் வந்து ரொம்ப காலமாக இருந்தவங்களாம் இப்போ வெளியே போகிறாங்க. இப்படி இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதிமுக வந்து அடுத்தது என்னாகும்னு தெரியல. என்னோடய கோரிக்கை வந்து எல்லாருமே சேர்ந்து 2026 தேர்தலில் திமுகவை எதிர்கொள்ளணும். அப்போ தான் வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி தேமுதிக, பாமக இவங்க எல்லாமே சேரணும். ஒன்று சேர்ந்து இருந்தால் கொஞ்சம் மக்களுக்கும் நல்லது.